ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஸ்ரீலங்கன் ஸ்டைலில் எப்படி Veechchu Rotti செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Veechchu Rotti செய்கிறது வந்து ரொம்பவே ஈஸி தான். ஆனால் வந்து கொஞ்சம் நேரம் எடுக்கும். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கோ. பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. இப்போ வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
நாங்கள் வந்து 1 கிலோ மாவில் தான் வந்து இன்றைக்கு ரொட்டி செய்ய போகிறோம். அதுக்காக வந்து மாவை முதல்ல போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கொள்கிறோம். உப்பை சேர்த்துட்டு அதோடு பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வந்து சீனியும் சேர்த்துக்கொள்கிறோம். இந்த ரொட்டிக்கு வந்து கொஞ்சம் சீனி போட்டு சேர்த்திங்கன்னு சொன்னால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு 2-3 ஸ்பூன் வந்து சேர்த்தா காணும். அதோடு வந்து ஒரு முட்டையும் சேர்த்துக்கொள்கிறோம். முட்டை வந்து கட்டாயம் சேர்க்கணுமென்ற அவசியம் இல்லை, உங்களுக்கு விருப்பமெண்டா சேர்க்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. அதோடு வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து பாலும் சேர்த்துக்கொள்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த ரொட்டிக்கு வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நாங்கள் இப்போ குழைச்செடுக்க போகிறோம். தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைச்செடுங்கோ, இல்லைன்னு சொன்னால் நிறைய விட்டால் இப்போ கூடிச்சேன்னு சொன்னால் ஒன்றும் செய்ய இயலாது. இன்னும் ஒரு விஷயம் பார்த்திங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் மாவை வந்து 1 கிலோ மாவில் குழைச்சேன்னு சொன்னாங்க தானே, 1 கிலோவையும் வந்து அப்படியே போடையில அதில் வந்து ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தாங்க. என்னென்னு சொன்னால் சில நேரம் தண்ணி குடிச்சேன்னு சொன்னால் அதோட வந்து சேர்க்கிறதுக்காக. இப்போ இந்த மாவை நல்லா வந்து எல்லா மாவும் ஒன்று சேர்கிற வரைக்கும் குழைச்செடுக்கணும். தண்ணி வந்து காணாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நீங்கள் குழைச்சி கொள்ளலாம். இந்த மாதிரி மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துட்டு அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இதை வந்து திரும்பவும் குழைக்க வேணும். எண்ணெய் சேர்த்திங்கன்னு சொன்னால் கையில் ஒட்டாமல் வரும். நார்மலாக நாங்கள் ரொட்டிக்கு குழைக்கிறத விட இந்த வீச்சு ரொட்டிக்கு வந்து மா குழைக்க கொஞ்சம் வந்து லூஸாக தான் குழைக்க வேணும். ஆகலும் டைட்டாக குழைச்சிங்கன்னு சொன்னால் பிறகு வீசுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் முதல்ல வந்து ஒரு பாத்திரத்துக்கு வச்சு தானே குழைச்சினாங்க. இப்போ அந்த மாவை எடுத்து கவுண்டர் டோப்பில் போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து உருட்டி உருட்டி அதை வந்து பிசைஞ்சு கொள்ள வேணும். அப்போ தான் வந்து மா நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து உருட்டிட்டு அதுக்கு பிறகு வந்து அதை வந்து ஒரு போல் மாதிரி உருட்டிட்டு ஒரு பொலித்தீன் ரேப்பால் நல்லா வந்து சுற்றி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி பொலித்தீன் ரேப்பால் சுற்றினீங்கன்னு சொன்னால் தான் அந்த மா வந்து காயாமல் இருக்கும். நல்லா வந்து சுற்றிட்டு அதை வந்து குறைஞ்சது ஒரு மணித்தியாலம் மண்டாலும் ஊற வைக்க வேணும். ஆக கூடினது உங்களுக்கு வந்து ஒரு 2-3 மணித்தியாலம் வச்சிங்கன்னு சொன்னாலும் பிரச்சனை இல்லை. மா வந்து நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வரும்.
இப்போ வந்து அந்த மாவை எடுத்து சின்ன சின்ன போல் மாதிரி உருட்டி வைக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாலும் தெரியும் மாவு வந்து நல்ல சாஃப்டாக வந்துட்டுது. போல் பிடிக்கி அவ்வளோ வந்து நல்ல சாஃப்டாக வருகுது. இந்த மாதிரி ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே வந்து நீங்கள் விட்டீங்கன்னு சொன்னால் தான் ரொட்டி வந்து வீசைக்குள்ளே நல்லா வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நாங்கள் அந்த பிடிச்சி வச்ச போலை இந்த மாதிரி கையால் வந்து உருட்டிட்டு அதை வந்து ஒரு எண்ணெய் தடவின பிளேட்டில் வந்து போட்டு வைக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா வந்து ஷேப் பண்ணி உருட்டி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எண்ணெயை தடவிட்டு அதில் வந்து அடுக்கி வச்சுட்டு இப்போ வந்து அந்த போலுக்கு மேலே நாங்கள் வந்து எண்ணெய் வந்து தடவி கொள்ள வேணும். எண்ணெய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி வடிவாக தடவி கொள்ளுங்க. அப்போ தான் வந்து அந்த உருண்டைகள் வந்து காயாமல் இருக்கும். உருண்டைகள் வந்து காஞ்சிட்டுன்னு சொன்னால் பிறகு வந்து ரொட்டி வீசைக்குள்ளே சரியான கஷ்டமாக இருக்கும். ரொட்டி வந்து ஒழுங்காகவே வராது. உருண்டைகளுக்கு வந்து நல்லா எண்ணெயை பூசிட்டு இந்த மாதிரி ஒரு பொலித்தீன் டப்பால் நல்லா வந்து கவர் பண்ணிவிட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு மணித்தியாலம் மண்டாலும் ஊற வைக்க வேணும். மா வந்து நல்லாவே புளிச்சு வந்திருக்குது. பார்த்தீங்களாண்டாலே தெரியும் நல்லா வந்து சாஃப்டாக வந்திருக்குது. இப்போ இந்த மாவை வந்து நாங்கள் வீசி ரொட்டி மாதிரி செய்ய போகிறோம். இதுதான் வந்து Veechchu Rotti. இப்போ வந்து நல்லா வந்து ரொட்டியை இந்த மாதிரி வீசி நல்லா பரத்தி விட்டுட்டு இதை வந்து நாலு பக்கத்தாலேயே மடித்து ஒரு சதுர ஷேப்பில் வந்து கொண்டு வர வேணும். இந்த மாதிரி வீசி செய்தால் நல்லா வந்து மெல்லிசாக வரும் ரொட்டி. மா வந்து எந்த அளவுக்கு நீங்கள் நிறைய நேரம் புளிக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து Veechchu Rotti நல்லா சூப்பராக வரும்.
இந்த மாதிரி ரொட்டியை வீசிட்டு அதை வந்து நாலாக மடித்து இப்படி வச்சுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கு பிறகு எடுத்து அந்த ரொட்டியை வந்து இந்த மாதிரி கையால் ஒரு சதுர ஷேப்புக்கு பரத்தி விட்டுக்கொள்ளுங்க. உடனே வந்து நீங்கள் இந்த மாதிரி கையால் பரத்தினீங்கன்னு சொன்னால் சட்டியில் போடக்குள்ளே அது வந்து சுருங்கி வந்துடும். ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கு பிறகு வந்து பரத்திட்டு சட்டியில் போட்டிங்கன்னு சொன்னால் அப்படியே வந்து இருக்கும். இன்றைக்கு வந்து ரொட்டியோடு சாப்பிட்றதுக்கு நான் பருப்பு கறி வச்சிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொட்டி எல்லாத்தையும் சுட்டாச்சுது. சுட்டதுக்கு பிறகு இந்த மாதிரி எல்லா ரொட்டியையும் அடுக்கிட்டு கையால் வந்து நல்லா அடித்து கொள்ள வேணும். இப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் தான் ரொட்டி வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னு சொன்னால் ஆறினதுக்கு பிறகு அது வந்து ஒரு மாதிரி விரைச்ச மாதிரி வந்துடும். இப்படி வந்து நல்லா அடித்து விட்டீங்கன்னு சொன்னால் ரொட்டி வந்து அடுத்த நாளுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.